தலைநகர் டெல்லியில் ஆட்சியை பிடித்தது போல் தமிழகத்திலும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிக்கும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். டெல்லி சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றியை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், ஊழலை ஒழிப்போம் என்று ஆட்சிக்கு வந்த கெஜ்ரிவால் ஊழல் குற்றச்சாட்டிலேயே சிறைக்கு சென்றார் எனவும், வளர்ச்சி அரசியலை தருவோம் என்றார். ஆனால் வளர்ச்சிக்கான வழியில் அரவிந்த் கெஜ்ரிவால் செல்லவில்லை என்றும் கூறினார்.
தலைநகர் மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆக தலைநகரிலேயே தாமரை மலரும் பொழுது தமிழகத்திலும் தாமரை மலரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு வந்திருக்கிறது. 2026இல் தலைநகரில் நாங்கள் தாமரை மலர்ந்ததை கொண்டாடியதைப் போலவே 2026இல் தமிழகத்தில் தாமரை மலர்வதை நாங்கள் கொண்டாடுவோம் என்பதற்கு இந்த நம்பிக்கை எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இதில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தலைமையிலான கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றி, வளர்ச்சி திட்டங்களுக்கு வெற்றி. ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த கெஜ்ரிவால் ஊழல் குற்றச்சாட்டினாலே சிறை சென்றார். வளர்ச்சியை தருவோம் என்று சொன்னால் எந்த வகையிலும் தலைநகரில் வளர்ச்சியை தரவில்லை. மாசை கட்டுப்படுத்துவோம் என்று சொன்னார், சுற்றுச்சூழலை கட்டுப்படுத்துவோம் என்று சொன்னார். அதிக மாசுபட்ட தலைநகராக டெல்லி விளங்கியது. மின்சாரத்தை முறைப்படுத்துவோம் என்று சொன்னார், மின்சாரத்தை முறைப்படுத்தவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக திமுக இதுல ரொம்ப கவலைப்படணும். ஏன்னா அவங்களோட இந்தி கூட்டணி ஒரு தேர்தலை கூட ஒற்றுமையாக எதிர்கொள்ளவில்லை. அது மட்டுமல்ல, Congress இதில் 0 வாங்கி இருக்கிறார், ஹேட்ரிக் 0. அதனால இது மிகப்பெரிய வெற்றி.